பொதுவாக எல்லா கம்பெனிஸ்லையுமே அவங்களோட ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் இருந்து தான் புதுசு புதுசாக இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் சில சப் வெண்டார்ஸ் கம்பெனி அறிமுகப்படுத்தின சில ப்ராஜெக்ட்ஸை ஒரு சில கம்பெனிஸ் டைரெக்டாக டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப ஃபேமஸாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய கவாஸ்கி நிறுவனமும் கேடிஎம் நிறுவனமும் இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியை போஷ் அப்படின்ற ஒரு கம்பெனிகிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு டெக்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அட்வான்ஸ்டு ரைடர் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படின்ற டெக்னாலஜி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டெக்னாலஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் ஆஃப் சம் டெக்னாலஜிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம நார்மலாக வண்டியில் பார்க்கக்கூடிய ரேடார் டெக்னாலஜி, அப்புறம் braking system, engine management system and அது கூடவே ஹியூமன் மிஷின் இன்டர்ஃபேஸ், இந்த நாலோட காம்பினேஷனும் சேர்ந்தது தான் இந்த அட்வான்ஸ்டு ரைடர் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கீழே என்ன டெக்னாலஜிஸ்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா adaptive cruise control அப்படின்றது வருது. அதாவது நம்ம ஒரு லாங் ரைடு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து க்ரூஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக cruise control அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்கும். அதுலேயும் adaptive cruise control அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் கொலிஷனை அவாய்ட் பண்ணுறதுக்காக முன்னாடி போகக்கூடிய வண்டிக்கும் நம்ம வண்டிக்கும் ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரும். இது எப்படி பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடார் சிஸ்டம் மூலமாக அந்த சிக்னலை வந்து ரிசீவ் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பிரேக்ஸ் அப்ளை பண்ண வைக்குது. ஸோ இது மூலமாக இந்த சிஸ்டம் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. சரி, இப்போ ஃபார்வர்டில் கொலிஷன் ஆகிறத அவாய்ட் பண்ணியாச்சு, ரியர்லையும் அவாய்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரியர் கொலிஷன் சிஸ்டமும் இதோட சேர்ந்து தான் இருக்குது. அண்ட் அதனால் பின்னாடி வந்து ஒருவேளை உங்ககிட்ட ஏதாவது ஒரு வெஹிக்கிள் பக்கத்தில் நெருங்கி வருது அப்படின்னா வார்னிங் கொடுக்குற மாதிரியான ஒரு சிம்பிள் வந்து அட கிளியே நெருங்கி வரும்போது இந்த மாதிரி வார்னிங் கொடுக்குற மாதிரியான ஒரு சிம்பிள் வரும். அதை வச்சு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து பின்பக்கம் ஏதோ ஒன்று நம்ம பக்கத்தில் நெருங்கி வருது அப்படின்னு. ஸோ இந்த டெக்கும் இதோட ஜாயின் பண்ணது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரைடிங் டிஸ்டன்ஸ் அசிஸ்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குரூப்பாக கொஞ்சம் பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு ரைட் பண்ணி போகிறோம் அப்படின்னா நமக்கு பக்கத்தில் வர்ற வண்டி மூலமாக நம்ம ஒன்றுக்கு ஒன்று கிராஷ் ஆகிக்கிறதுக்கு சில சான்சஸ் இருக்குது இல்லைங்களா? அதை வந்து இந்த டெக்னாலஜி வந்து அவாய்ட் பண்ணுது. ரைடர் வந்து ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய வண்டிக்கும் பேக்கில் இருக்கக்கூடிய வண்டிக்கும் சைடில் இருக்கக்கூடிய வண்டிக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றத செட் பண்ணிக்கலாம். அந்த டிஸ்டன்ஸுக்குள்ளேயே உங்கள் ஸ்பீடை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக அவங்கள வந்து ரைட் பண்ணி கொண்டு போகும். ஸோ இந்த டெக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்வான்ஸ்டு ரைடர் கண்ட்ரோல் சிஸ்டம்குள்ளே இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிளைண்ட் ஸ்பாட் டிடெக்ஷன். ஸோ நம்ம கண்ணாடியில் வந்து வண்டி பார்த்துட்டு இருப்போம், அவங்க கொஞ்சம் தூரம் ஓவர்டேக் பண்ணி வரும்போது ஒரு குறிப்பிட்ட பிளைண்ட் ஸ்பாட் ஏரியாவில் அவங்க கிராஸ் பண்ணுறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். அதையும் வந்து நம்ம இந்த டெக்னாலஜி மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது எல்லாமே ஒன்றா கலந்தது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடாப்டிவ் ரைட் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படின்றது. இந்த பர்டிகுலர் சிஸ்டமை போஷ் அப்படின்ற கம்பெனி வந்து டெவலப் பண்ணாங்க. 2021 கவாஸ்கியில் கொண்டு வந்தாங்க. இப்போ 2025 கேடிஎம்மும் கொண்டு வர போகிறாங்க. அண்ட் இன்னும் சில கம்பெனிலையும் இதே டெக்னாலஜி இருக்குது, பட் அதுக்கு வெவ்வேறு பேர்கள் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த டெக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு multiple combination of other technologies அப்படின்றதுனால இதை பற்றி தமிழில் பெரிய அளவில் வீடியோ பதிவுகள் இல்லை. அதனால் சரி நம்ம இதை பற்றின ஒரு வீடியோ பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அண்ட் இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஷேரு அண்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங் this video.